நமது உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம் உள்ளிட்ட ஒட்டுமொத்த நலனில் அக்கறை கொண்டவராக இருக்கின்றார் இயேசு. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவிடம் திருத்தூதர்கள் வந்து மகிழ்ச்சியாக சொல்லுகின்றார்கள். தாங்கள் செய்தவை, கற்பித்தவை, தாங்கள் அந்த இறைப்பணியில் சந்தித்த எல்லாவற்றை பற்றி விளக்கிச் சொல்லும்போது அவர்கள் எங்களுக்கு ஓய்வு தேவை என்று சொன்னதாக நாம் இங்கே வாசிக்கவில்லை. ஆனால் இயேசுவே புரிந்து கொள்கின்றார், அவர்களுக்கு ஓய்வு தேவை என்று ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள் என்று சொல்லி அவருக்கு அறிவுறுத்துகின்றார். தான் ஆற்றக்கூடிய அந்த இறையாட்சி பணியில் இவர்கள் முழுமையாக உழைக்கின்றார்கள், அது எனக்கு போதும். மக்களுக்கு இறைவனுடைய அன்பை எடுத்துச் சொல்கின்றார்கள், அது எனக்கு போதும். இவருடைய உடல் நலத்தை பற்றியோ இவருடைய உள்ள நலத்தை பற்றியோ நான் கவலை கொள்ளவில்லை என்று நினைக்காத இயேசு அவர்களுக்கு அந்த ஓய்வை கொடுக்க சொல்கின்றார். அதே போல அவர்கள் ஓய்வெடுக்க சென்ற போதும் அதை அறிந்தும் மக்கள் அங்கே மிக அதிகமான எண்ணிக்கையில் வரவும் அதை பார்த்து ஆயனில்லா ஆடுகள் போல் இருந்ததால் அவர்கள் மீது மனமிறங்கி தான் போதித்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போது அந்த திருத்தூதர்கள் அவளோடு சேர்ந்து பணியாற்றினார்களா அல்லது அவர் ஓய்வெடுத்தார்களா என்று நமக்கு தெரியவில்லை. இதிலிருந்து எதை காட்டுகிறது என்றால், ஒருவருடைய ஒட்டுமொத்த நலனில் அக்கறை கொண்டவராக இருக்கின்றார் இயேசு. உடல் நலம், ஆன்ம நலம், நம்முடைய மனநலம். இன்று நாம் உடல் நலத்திற்கு எளிதாக அதனுடைய தேவையை அறிந்து உடனே மருத்துவரிடம் செல்கின்றோம். ஏனெனில் அதனுடைய காயமோ அதனுடைய வலியோ நமக்கு எளிதாக புரிந்து விடுகிறது. அதுக்காக நாம் செல்லுகின்றோம். அங்கே ஏதோ உடல்நிலையில் ஒரு குறைபாடு இருக்கிறது என்பது அது நமக்கும் தெரியும், மற்றவருக்கும் தெரியும். இப்போ ஒரு அடிபட்ட காயம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் ரத்தம் வருது, நமக்கு தெரியலனா கூட மற்றவங்க சொல்லுவாங்க, பாரு ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி. இந்த உடல் நலத்தில் குறைபாடுகள் எளிதாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஆன்ம நலத்திலும் நம்முடைய மன நலத்திலும் ஏற்படக்கூடிய குறைகளை, அந்த வியாதிகளை, அங்கே இருக்கக்கூடிய குறைபாடுகளை நாம் அறிந்து கொள்வதற்கு பல சமயங்களில் மறந்து விடுகின்றோம். இதனால் தான் இது வருகிறது என்று நமக்கு தெரிவதில்லை. ஒரு சில சமயங்களில் நமக்கே புரியாத ஒரு விதமான கவலை, ஒரு பயம், ஒரு நிச்சயமற்ற சூழல், இவையெல்லாம் நம்முடைய மனதை வந்து ஆக்கிரமித்துக் கொள்ளும்போது அதனுடைய ரூட் காஸ், அது எங்கிருந்து வருகிறது என்று சிந்திப்பதற்கு, அதனை ஆராய்வதற்கு சிறிது அமைதியான சூழல் தேவை. நம்முடைய அமைதியான மனநிலை நமக்கு தேவை. ஏனெனில் குழம்பிய குட்டையில் நம்முடைய பிம்பம் பார்க்க முடியாது. தண்ணி தெளிவாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் நம்முடைய உருவம் அதில் பார்க்க முடியாது. அதே சமயம் அந்த தண்ணி தெளிவாகி அமைதியாக இருக்கும்போது நம்முடைய பிம்பம், நம்முடைய உருவத்தை நாம் பார்க்க முடியும். எனவே அதே போல் குழம்பிய மனதிலும் கூட நமக்கு ஒரு தெளிவு கிடைக்காது. இன்றைய பரபரப்பான உலகில் நாம் பல காரியங்களை சாதிக்க வேண்டும், அதை சாதிக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் பரபரப்பாக ஓடக்கூடிய அந்த சூழலில் அமைதியாக இருப்பதற்கோ அல்லது சிந்திப்பதற்கோ இந்த ஒரு காரியத்துடைய விளைவுகளை பற்றியோ அல்லது அந்த காரியம் ஏன் வந்தது என்று நம்ம சிந்திப்பதற்கோ நமக்கு நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. கடன் தொல்லை என்று நாம் பேசுகின்றோம். அந்த கடன் எதற்காக வாங்கிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இந்த கடன் இல்லாமல் நாம் வாழ்க்கையை சரியாக்க முடியாதா என்று சிந்திக்க வேண்டும். எனவே பல சமயங்களில் இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நாம் ஆசைக்கின்றோமே ஒழிய அந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய மனநலம் இருந்தால்தான் அங்கே ஒரு தெளிவான பார்வை நமக்கு கிடைக்கும். பல சமயங்களில் இந்த கவலைகளை நினைத்து இவ்வாறு நடந்துவிட்டால் அவ்வாறு நடந்துவிட்டால் என்று சொல்லி இந்த கற்பனையிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் பல குடும்பங்களை பார்க்கின்றோம், பல நபர்களை பார்க்கின்றோம். அவர்கள் படக்கூடிய அதே துன்பம் நமக்கு வந்துவிடுமா என்ற ஒரு பயம், அல்லது அவர்களுக்கு வந்த துன்பம் நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக. மனிதர்கள் என்ற முறையில் எல்லாருக்கும் எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் இதிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும், இது எனக்கு நடக்கக்கூடாது என்று என்னை நான் ஒதுக்கி வைத்துக் கொள்வதற்கான ஒரு எந்த விதமான தேவையும் இல்லை. அதற்கு தேவையான எல்லா முன்ஜாக்கிரதையான காரியங்களும் எடுத்து நாம் செயல்படும் போது நாம் ஒருவேளை அப்படி வந்தால் என்ன செய்வது என்பதற்கான alternative plan A, plan B என்று சொல்வார்கள். அதை நாம் வைத்து தயாராக இருக்க வேண்டும். நல்லதுதான் நடக்க வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பது இயற்கை. ஆனால் அதே மாதிரி ஏதாவது நடந்துவிட்டால் இப்படி நான் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான மனநிலை நமக்கு வேண்டும். எனவே நம்முடைய அன்றாட வாழ்வில் இந்த அமைதி, இந்த தியானம், இந்த சிந்திக்கின்ற நேரம், இவற்றிற்கெல்லாம் நாம் நேரம் ஒதுக்காமல் பரபரப்பாக இருக்கும்போது நம்முடைய வாழ்வில் தெளிவு ஏற்படாது. அதேபோல் இந்த கற்பனை, imagine the troubles will be always more crucial than the real ones என்று சொல்வார்கள். நான் கற்பனை செய்யக்கூடிய அந்த ப்ராப்ளம், அந்த பிரச்சனையானது உண்மையான பிரச்சனையை விட அதிக வலியை அல்லது அதிக பயத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லி, ஒரு காரியம் நடந்து விடுமோ என்று சொல்லி நாம் கவலைப்படுவதில் எந்த விதமான அர்த்தம் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். ஏனெனில் ஒரு காரியம் நடந்து விடுமோ நடந்து விடாதா என்று சொல்லி இருக்கக்கூடிய தெரியாத நிலையில் அதை பற்றி நாம் கவலைப்படும் போது உண்மையிலே அந்த காரியம் நடக்காமல் போய்விட்டால் நாம் கவலைப்பட்டது வீணாக போய்விடும். ஒருவேளை அந்த காரியம் நடந்துவிட்டால் துரதிருஷ்டவசமாக அப்போதும் நாம் கவலைப்படுவோம். அப்போது ஒரே காரியத்திற்காக ஏன் இரண்டு முறை கவலைப்பட வேண்டும்? ஒன்று, ஒரு காரியம் நடக்காமல் போய்விட்டால் கவலைப்பட்டது வீணாகிவிடும், அல்லது நடந்துவிட்டால் அப்போது கவலைப்பட்டுக் கொள்ளலாம். அதுக்கு முன்னதாக நாம் கவலைப்பட்டு கொண்டு ஏன் ஒரே காரியத்திற்கு இரண்டு முறை கவலைப்பட வேண்டும் என்று சொல்லி. அதே போல் ஒரு நகைச்சுவை நாம் சொல்லுகின்ற போது ஒரு ஜோக் எதாவது சொல்கிறோம், அப்போ உடனே சிரிக்கிறோம். உடனே அந்த ஜோக்கை திருப்பி சொன்னால் கொஞ்சம் லேசாக ஸ்மைல் பண்ணுவோம், ஆனால் யோசிப்போம், ஏன் இப்போ தான் ஜோக்கை சொன்னால் திருப்பி சொல்கிறாரு. அந்த ஜோக்கை திருப்பி மூணாவது தடவை உடனே சொன்னால் சிரிக்க மாட்டோம். ஆக ஒரு நகைச்சுவைக்கு ஒரு முறைக்கு மேல் சிரிக்க முடியாதனா ஒரே காரியத்திற்கு ஏன் பல முறை பல நாட்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம்? இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். எனவே வாழ்க்கையை நாம் சரியான கண்ணோட்டத்தில் பார்ப்போம். நம்முடைய அணுகுமுறைகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள், அதற்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலிருப்புகள், இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்க்கும்போது நிச்சயமாக நம்மை தொலைவுபடுத்தி ஒரு காரியத்தை அப்ஜெக்டிவாக அது இருக்கின்ற வகையில் நாம் பார்த்து அதற்கான ஒரு தெளிவான மனநிலை நமக்கு கிடைக்கும். இவ்வாறெல்லாம் செய்வதற்கு ஓய்வு தேவை, அமைதி தேவை, ஜெபம் தேவை, சிந்தனை தேவை, மற்றவர்களோடு உரையாடி அவருடைய அறிவிலிருந்து அவருடைய அனுபவத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய திறந்த மனம், தாழ்ச்சி, இவையெல்லாம் தேவை. எனவே இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த நலனில் அக்கறை கொண்டவர் தான் நம்முடைய இயேசு. சிந்தித்து பார்ப்போம்.